உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது, உங்கள் android மொபைலை வந்து நீங்கள் அதிவேகமான browser யூஸ் பண்ண வேண்டுமா? மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். அது விடாமல் இந்த வீடியோவில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கான்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். PUFFIN browser கேள்விப்பட்டிருப்பீங்க, பட் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் இது வந்து மற்ற ப்ரௌசரோட கம்பேர் பண்ணால் ரொம்ப fast ஆகவே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம பெரும்பாலும் ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்குது. இதுக்கு வந்து பெய்ட்லேயும் கிடைக்குது. பட் வந்து நம்ம வந்து ஃப்ரீ PUFFIN browser வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டதுனால எனக்கு ஓப்பன் ஒரு ஆப்ஷன் காட்டுது. ஸோ நான் ஓப்பன்னு கொடுத்துட்டு நான் உள்ளே போகிறேன். நான் ஓப்பன்னு கொடுத்து அந்த browser உள்ளே போனோன்னே அந்த ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு டேப் எல்லாமே டிஸ்பிளே பண்ணி காட்டுது. இந்த டேப்ஸ் வந்து பெரும்பாலுமே வந்து எல்லா ப்ரௌசர்லையுமே இருக்கிறது தான். ஸோ அது அந்த விஷயம் தவிர்த்து மற்ற விஷயங்களை பார்ப்போம். நான் ஜஸ்ட் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து சர்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அந்த டைட்டில் மேலே கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு சர்ச் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ண போகிறோம் பாருங்கள். நான் ஏதாவது ஒரு டைட்டில் கொடுத்து அதை வந்து நான் சர்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் அந்த டைட்டில் நான் கொடுத்துட்டு ஜஸ்ட் நான் சர்ச் அப்படி கொடுத்த உடனே அடுத்த செகண்ட், அடுத்த மில்லி செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய browser வந்து ரொம்ப வேகமாக செயல்படும். பார்த்தீங்களா? ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ண உடனே எவ்வளோ வேகமாக செயல்படுச்சுன்றது நீங்களே பார்த்துருக்கலாம் கண்கூடாக. அதே மாதிரி வேறு எதாவது நான் டைப் பண்ணிட்டு டக்குன்னு இன்னொரு கிளிக் பண்ணுறேன், அது எவ்வளோ வேகமாக செயல்படுதுன்னு நீங்களே பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணாங்க, அவ்வளோதான். எவ்வளோ வேகமாக செயல்படுச்சுன்னு நீங்களே கண்கூடாக பார்த்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி browser வந்து நீங்கள் மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணால் உங்கள் மொபைல் ப்ரௌசிங் வந்து ரொம்ப fast ஆகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோடைய முக்கியமான இன்னொரு சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா இதில் ஆன்லைன் கேம்ஸ் வந்து எவ்வளோ வேகமாக செயல்படும்னா நீங்களே கண்கூடாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்தளவுக்கு வேகமாக செயல்படும். மற்ற ப்ரௌசரோட கம்பேர் பண்ணால் அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப fast ஆக இருக்கும். இதில் கேம்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கு ஸ்டக் ஆகாமல் ரொம்ப கிளியராக வந்து நீங்கள் கேம் விளையாடலாம். அது மட்டும் இல்லாமல் இதோடைய இன்னொரு சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கேம் விளையாடுறதுக்கு தேவையான கேம் பேட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மவுஸ், கீபோர்டு, இது எல்லாமே டிஜிட்டலைஸாக அவங்களும் வந்து கொடுத்துட்றாங்க உள்ள. ஸோ வந்து நீங்கள் வந்து எக்ஸ்டர்னலாக வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும், கேம் பேடெல்லாம் யூஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. உங்களுக்கு அதுக்கு மாதிரியான ஆப்ஷனும் வந்து இது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி ப்ரௌசிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு கண்டிப்பாக வேறு எந்த ப்ரௌசர்லையும் கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பேன் பண்ணிருக்க டோரன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதுலேயும் வந்து அதையும் வந்து இதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஏன்னா இது மற்ற ப்ரௌசரில் எதுலையுமே வந்து ஓப்பன் பண்ண முடியாது. பட் இந்த browser பொறுத்தவரையில் என்ன பண்ணும் அப்படின்னா அதோடைய ஐபி அட்ரஸை வந்து ஹைட் பண்ணி வச்சுறதுனால ஸோ உங்களுக்கு வந்து ஐபி அட்ரஸ் வெளியே தெரியுது இல்லை, அதனால் உங்களுடைய ஐபி வந்து ட்ராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணலாம், நம்முடைய பேன் பண்ண டோரன்ஸையும் வந்து இது வந்து நம்மளுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இது வந்து நீங்கள் ஒரு பேன் பண்ண டோரன்ஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஏதாவது இல்லீகலாக இன்ஸ்டால் பண்ண அப்படின்னு சொன்னீங்கன்னா 3 வருஷம் ஜெயில், 3 லட்ச ரூபா அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் ஆல்ரெடி சொல்லியிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ப்ரௌசரையும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஓப்பன் பண்ண முடியும். பட் என்னுடைய சஜஷன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இது மாதிரி வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு விதத்தில் வந்து வெளியே தெரிய வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராப்ளம் அதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு கேம்ஸ் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அன்லிமிட்டடாக வந்துட்டு இதில் வந்து நீங்கள் கேம்ஸ் ஆன்லைன்லேயே விளையாடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டால் பண்ணி ஒரு ஆப் மூலிமா விளையாடுறதும் இதில் வந்து கேம்ஸ் வந்து ஆன்லைன் மூலிமா விளையாடுறதும் கிட்டத்தட்ட ஒரே சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு வேகமாக இருக்கும். பார்த்தீங்களா, இதிலே வந்து உங்களுக்கு தேவையான game pad, mouse and keyboard வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த 3 கிளிக் இருக்குங்களா, 3 புள்ளி இருக்குங்களா, அந்த 3 புள்ளி ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் எல்லாமே அவங்க கீழே கொடுத்துட்றாங்க. இதில் வந்து இது மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து நம்ம ஆல்ரெடி வேறு browser பயன்படுத்தி நம்ம க்ரோம் browser பயன்படுத்தி நம்ம பார்த்துருப்போம். அதுக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து இன்ஸ்டால் யூடியூப்பில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள் பார்க்கலைன்னா. ஸோ தியேட்டர் எஃபெக்ட் வேணும்னா கூட நீங்கள் வந்து இதில் போய்ட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம். அதோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டேட்டா சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா மற்ற ப்ரௌசரை கம்பேர் பண்ணால் அதில் டேட்டா சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகம். அதோட நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது கூட அதோடைய சைஸும் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும் மற்ற ப்ரௌசரோட கம்பேர் பண்ணால். ஸோ வந்து இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபீஸிபிளாக இருக்கும். இதில் செட்டிங்ஸ் போனீங்கன்னா செட்டிங்ஸில் கூட உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த செட்டிங்ஸை வந்து நீங்கள் வந்து மாற்றி அமைச்சிக்கலாம். பட் மற்ற ப்ரௌசரில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டேப் நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாவே நீங்கள் உள்ளே அந்த 3 பாயிண்ட் இருக்குங்களா, அந்த 3 புள்ளியை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணால் தான் உள்ளே போய்ட்டு உங்களுக்கு எந்த browser வேணுமோ அதை வந்து நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். பட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜில் கொடுத்துருவாங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து எந்த browser வேணுமோ நீங்கள் டேரெக்டாக சூஸ் பண்ணிக்கலாம். டேப்பும் அதே மாதிரி வந்து கீழே கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ப்ரௌசரில் வந்து ஹைட் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம வந்து எனேபிள் பண்ணிட்டு தான் போய்ட்டு நம்ம வந்து அடிக்கடி ஓப்பன் பண்ணி தான் ஒர்க் பண்ண முடியும். பட் இதில் டேரெக்டாகவே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செட்டிங்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு செட்டிங்ஸ் வந்து நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம். உள்ளே போனீங்கன்னா மவுஸ், தீம்ஸ், டவுன்லோட் லொக்கேஷன். அதை விட மேடம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இது சேவிங்ஸ் எந்த அளவுக்கு சேவிங்ஸ் இருக்குது அப்படின்றதையும் அது மேலே டிஸ்பிளே பண்ணி காட்டும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடு நீங்கள் அடிக்கடி வந்து எதாவது கேம்ஸ் விளாட்னாவோ இல்லை மற்ற விஷயங்களை வந்து நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சாவோ உங்களுக்கு வந்து அடிக்கடி பாப்அப் மெசேஜ் மாதிரி உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் டிஸ்பிளே ஆகிறது, மற்ற விஷயங்கள் அடிக்கடி உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். பட் அது எல்லாமே வந்து நீங்கள் இதில் பிளாக் பண்ணி வச்சிடலாம். ஸோ பாஸ்வேர்டு வேணால் பாஸ்வேர்டு கொடுத்துக்கலாம். விஷுவல் எஃபெக்ட்ஸ் டச் மூலிமா விஷுவல் எஃபெக்ட்ஸ் எதாவது நீங்கள் பார்க்கணுன்னாலும் மாற்றி வச்சுக்கலாம். இது மாதிரியான எக்கச்சக்கமான ஆப்ஷன் உங்களுக்கு உள்ளே கொடுத்துருக்காங்க. இது மாதிரியான ஆப்ஷன் வந்து மற்ற ப்ரௌசரில் கொடுப்பாங்களான்னா கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது மாதிரியான நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. மறக்காமல் தமிழ் டெக் மேகசினுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக இது மாதிரியான புது புது வீடியோக்களை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு நான் வந்து தயாராக இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.